அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Rufi kitchen. Hi friends, உங்கள் பாத்ரூமில் உப்பு கரையா? அப்போ இந்த டிப்ஸு உங்களுக்கு தாங்க. இது பாருங்கள், 10 நிமிஷத்தில் பாத்ரூம் உப்பு கரையிலேருந்து அந்த பாசிலேருந்து எல்லாமே போயிடும். டைல்ஸ் கரையிலேருந்து எல்லாமே போயிடும். அதுக்கு நான் ஒரு பாட்டில் எடுத்திருக்கேங்க. வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இப்போ நான் ஒரு பாட்டிலில் இது மாதிரி ஊசி வச்சு தொலை விட்டுக்கிட்டேன். இப்போ 1 லிட்டரு தண்ணி எடுத்திருக்கேங்க. 1 லிட்டரு தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்ஃப் எடுத்துக்கிறேங்க. நம்ம வெளியில் போய் எதுவும் வாங்க வேண்டியதில்லை. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்ஃபு சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. சால்ட்டை நம்ம சேர்த்த பிறகு அடுத்தது ஒரு பொருளை சேர்க்குறேங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வினிகர் தான். எப்படியாப்பட்ட கரை இருந்தாலும் வினிகர் எடுத்துருங்க. அதனால் ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு 100 ml அளவுக்கு நான் வினிகர் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து இந்த லிக்விடை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் லிக்விடு மிக்ஸ் பண்ணின பிறகு நான் வந்து ஒரு பாட்டிலில் ஒரு மூடியில் ஊசியால் சூடு பண்ணி இந்த மாதிரி ஓட்டை போட்டு வச்சுருக்கேங்க. அந்த பாட்டிலை நான் முதல்ல காமிச்சேன். அதில் இந்த லிக்விடை நம்ம ஊற்றிக்கலாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. நிறைய பேர் இந்த வீடியோ நான் மொதல் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு ஆசிட் ஊற்றுனாலே பாத்ரூம் க்ளீன் ஆகிடும், நீங்கள் எது இதுக்கு செய்கிறீங்கன்னு கேட்டாங்க. பாருங்கள், இப்போ அந்த லிக்விடை நம்ம எங்கெல்லாம் பாத்ரூமில் கரை இருக்கோ அந்த பக்கம் எல்லாம் இது மாதிரி தெளித்து விடுங்க. தெளித்து விட்டு நல்லா அந்த கம்பி ப்ரெஷ்ஷால் நல்லா தேய்ச்சி விடுங்க. ஈஸியான வேலை. நம்ம வெளியில் போய் கடையில் போய் எதுவுமே வாங்க வேண்டியதில்லை. எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான். Surf, baking soda, salt, vinegar எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான். இதுமாரி துரு பிடிச்ச பைப்புக்கு, சில்வர் பைப்புக்கும் இதேமாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பாருங்கள், இது மாதிரி நான் ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விட்றேன். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். 10 நிமிஷத்தில் நம்ம பாத்ரூம் பளபளன்னு ஆகிடும். நம்ம இதுக்குன்னு எதுவுமே செலவு பண்ண வேண்டியது இல்லைங்க. வீட்டில் உள்ள பொருளே வச்சு நம்ம செய்கிறோம். இந்த மெத்தடு வந்து நான் செஞ்சு பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நல்லா தேய்ச்சி வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அலசி விட்டுட்டேன். பாருங்கள், நீங்களே பாருங்கள், இது தேய்க்கலை, இந்த பக்கம் அந்த பக்கம் தேய்ச்சிருக்கேன் பாருங்கள், எப்படி போயிருக்கு பாருங்கள் கரை. அதனால் ஃபுல்லாக நான் தேய்ச்சிட்டு கழுவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேங்க. இதே மாதிரி உங்கள் பாத்ரூமும் பளபளக்கிறதுக்கு நீங்கள் வந்து இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான மெத்தடு, அது ஈஸியான மெத்தடு. நம்ம கைக்கும் பாதிப்பு வராது. நம்ம ஆசிட் வச்சு கழுவுனா நெடி ஏறும்.
நம்ம வந்து வீட்டிலையே இந்த முறையை வச்சு நம்ம வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணோண்டாக்கா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாத்ரூமு பளிச்சுன்னு இருக்கும், ஸ்மெல்லாகவும் இருக்கும். ஆசிட் வச்சு கழுவுனிங்கன்னா கையெல்லாம் பொத்து போயிடும். அதனால் நம்ம வந்து ஆசிட் வச்சு கழுவக்கூடாது. விடாப்புடியாக கரைக்கு தான் ஆசிட் ஊற்றுவாங்க. அப்படியே ஆசிட் ஊற்றி கழுவுனா கூட மூக்கில் ஏதாவது கட்டிக்கிட்டு தான் செய்வாங்க. இதுக்கு நம்ம கையும் பொத்து போகாது, நம்மளுக்கு எந்த நெடியும் ஏறாது. இதே மாதிரி நான் சில்வர் பைப்லேயும் இந்த துரு கரை எடுக்கிறதுக்காக இதே லிக்விடை ஊற்றி கம்பியால் நான் தேய்ச்சேங்க. பாருங்கள், அதையும் காட்டுறேன் எப்படி பளிச்சுன்னு போயிட்டு பாருங்கள் சில்வர் பைப்பும். இதேமாரி இன்னொரு வீடியோவும் நான் போட்டிருக்கேங்க நம்ம சேனலில், அதையும் பாருங்கள். நான் சுத்தமாக எங்கே பார்த்தாலும் தேய்ச்சி கழுவிட்டு இப்போ காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாத்ரூமு. எங்கேயுமே ஒரு துளி கரை கூட இல்லைங்க. அதேமாரி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம இதுக்கு பாத்ரூம் கழுவுறதுக்குன்னு எங்கேயுமே நம்ம செலவு பண்ண வேண்டியதில்லை. அதிகமாக செலவு பண்ணி கடையில் போய் ஆசிட்லாம் வாங்க வேண்டியதில்லை. வீட்டில் இருக்கிற சாதாரண பொருளை வச்சே இப்போ நான் பாத்ரூம் க்ளீன் பண்ணி காட்டிட்டேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த முறையை நீங்களும் பயன்படுத்துங்க. இதே மாதிரி தான் நான் பாத்ரூமை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். இது பிடிச்சிருந்தா நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் சொல்லுங்கள். என் ரூஃபி கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.